Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் சிறப்புகள் இருக்கும். அந்த அந்த மாதத்துக்கு ஏற்ப அந்த சிறப்புகள் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும். அந்த வகையில் இப்போ பிப்ரவரி மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியுடைய பதினைந்தாம் தேதி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் மாசியுடைய மூன்றாம் நாள் கிழமை. அன்னைக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய கோவில்களில் சிவபெருமானுக்கு விடிய விடிய பூஜைகள் நடைபெறும். அதாவது நான்கு கால பூஜைகள் சிவபெருமான் கோவிலில் விடிய விடிய நடைபெறும். இரவெல்லாம் கண் விழித்து சிவபெருமானை யார் ஒருவர் இந்த நாளில் தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவங்கள்ல இருந்து விமோச்சனம் கிடைக்கும் என்பது கூறப்படுது. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த பிப்ரவரி பதினைந்து இந்த டைம் கரெக்டாக மகா சிவராத்திரி வர இருக்கு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகள் நிறையவே உலா வரும். அதில் கிரகங்களிடையே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகுது. அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த மகா சிவராத்திரியிலிருந்து இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு பாசிட்டிவ் இருக்கிறதுனால அந்த நாளில் சில ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் அப்படி என்ன ஆன்மீக பலன்கள் செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன் பெறுங்க. கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் வந்து சனி ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மகா சிவராத்திரியில் கிரகநிலைகள் இப்படி அமையிறதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலனே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க.
இந்த மகா சிவராத்திரியிலிருந்து அறிவு திறமையானது அதிகரிக்கும். சில முக்கிய முடிவுகள் என்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதனால் முக்கிய முடிவுகள் தாராளமாக எடுக்கலாம். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி காண்பீங்க. ஸோ பேசுகிறத இனிமையாக பேச பாருங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் இருக்க பாருங்க. மற்றவர்களுடைய செய்கையால் கோபம் ஏற்படலாம். அதனால் நிதானங்கிறது எல்லா விஷயத்திலுமே தேவை. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதன் மூலம் வருமானம் வந்து கிடைக்கும். பிள்ளைகள் ஒற்றுமையோடு இருக்குமாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்க போகுது. இந்த மாதிரிலாம் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக போகுது. புத்தி சாதுரியம் மெயினாக அதிகரிக்கும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தாள்கள் எல்லாமே நல்ல தாள்களாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனவிட்டு பேசி அதன் பிறகு எந்த ஒரு விஷயம் செய்வது நன்மை தரும். ஆக்சுவலி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குடும்பத்தில் அமைதி உண்டாக, கோபத்தை குறைப்பது நல்லதாக அமையும். அப்புறம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு தொழிலில் குறைவு இருக்காது. ஸோ பயப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற பணியில் கவனம் செலுத்துறது அந்த மாதிரி கவன சிதறல் இல்லாமல் பார்த்துக்குங்க. பெண்களுக்கு கூட இழுப்பறியாக இருந்து வந்த காரியம் இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு நிறைவேறும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல் உள்ளவர்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து இந்த ஒரு மகா சிவராத்திரியிலிருந்து உங்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கான பலன்கள். இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் சொல்கிறேன், அதுவும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அவிட்டம்ல பிறந்த மூணு நாலு பாதங்கள் கும்ப ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலமானது உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். ஸோ அதனால் அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க.
அதை விட தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். ஸோ தொழில் வியாபாரத்திற்கு தேவைப்படக்கூடிய இதை கிடைக்கிறத நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கும்பம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்பவும் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்கணும்னு. இப்படி செய்தாலே முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீருங்கிறது சாஸ்திரத்தில் இருக்கு. ஆக்சுவலி சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானதா என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளும் மாசி மாத அமாவாசையும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த நாளில் வழிபாடு செய்யணும். உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்யணும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முதல் வழிபாடு, மானசீகமாக மனதார குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி பூஜையில விளக்கேற்றி குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசியை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை இருக்குது என்ற பிரச்சனைலாம் இருக்குது. அப்படிப்பட்ட நீங்கள் என்ன செய்வதுன்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்னைக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். குடும்பத்தோடு செல்றதுன்னா உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யணும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானம் கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்க வஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேர்லேயே உங்கள் ஊருக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குல்ல. இப்போ உதாரணம் பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே பழனி முருகனுக்கே ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல ஒரு வழிபாட்டு முறையும் இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும். அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர் வாங்கி கொடுப்பாங்க என்றாலும் அதுபடி கூட குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் மனசார குலதெய்வத்தை நினைத்து என்னை காக்க வேணும் அப்படின்னு நீங்கள் வேணாவே குலதெய்வம் உங்களுடைய வார்த்தைக்கு ஓடோடி வந்துடும். ஸோ குலதெய்வத்துடைய அருளை பெற இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப செயல்படுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்கள் ராசிகளுக்கான டவுட்டை கீழே கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.